வணக்கம் அலோ ஆப் வாடிக்கையாளர்களே பல சிறப்பு சலுகைகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது நீங்கள் ஆப்பை டவுன்லோட் உங்களுக்கு நூறு ரூபாய் சலுகை வழங்கப்படும் அத்தோடு உங்கள் ஊடாக இன்னொருவர் டவுன்லோட் பண்ணும் போது உங்களுக்கு நூறு ரூபாய் வழங்கப்படுகிறது இதனை சாரதிகள் பயன்படுத்தும் போது சாரதிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கப்படுகிறது எனவே உடனடியாக உங்கள் போன்களில் டவுன்லோட் பண்ணி இச் சலுகைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் எதிர்வருகின்ற மாதத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இலங்கையில் அனைத்து இடங்களிலும் நடைபெறுவதற்கு இருக்கின்றது அதிலே வடக்கிலே தமிழ் மக்கள் கூட்டணியும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்றது தமிழ் மக்கள் கூட்டணியினாலே வடக்கு மாகாணத்திலே போட்டியிட தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்பு நான்கு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது இதிலே யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கான வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அதிலே நானும் பார்த்திபெரும் நேரடியாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களாக இருந்தோம் அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிரு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்காக கூறப்பட்ட காரணங்கள் சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அல்ல எதிராக சட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி உடனடியாகவே உச்சநீதிமன்றத்திலே நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்திருந்தோம் ஆனால் துரதிருஷ்டவசமாக உச்சநீதிமன்றம் எங்களுடைய வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது அடிப்படை உரிமை முறையல் வழக்குகளாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது ஆனால் இதே காரணங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேறு வழக்குகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன அது வேறு கட்சிகளுடைய வழக்குகள் தென்னிலங்கை கட்சிகளுடைய வழக்குகள் அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன அந்த வழக்குகளிலே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதே காரணங்களுக்காக தள்ள நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு கட்டளையாக்கியிருந்தது இது ஒரு குழப்பகரமான ஒரு நிலைமையை இலங்கையிலே தோற்றுவித்திருந்தது எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட அதுக்காக சொல்லப்பட்ட அதே காரணங்கள் அதே காரணங்களை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறத்திருந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதே காரணங்களை தவறு என்று சொல்லி வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தீர்ப்பளித்திருந்தது இந்த பின்னணியிலே நாங்கள் தேர்தல் ஆணையகத்துக்கு இந்த தீர்ப்பு சட்டங்களை கொண்டு சென்று ஒரு முறைப்பாட்டை நாங்கள் கொடுத்திருந்தோம் எங்களுடைய வேட்புமனுக்களும் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற விடயத்தை நான் கோரிக்கையாக தேர்தல் திணைக்களத்துக்கு நேரடியாக சென்று விடுத்திருந்தேன் கடந்த பதினோராம் தேதி ஆனால் அங்கு ஒரு விந்தையான பதில் சொல்லப்பட்டது இல்லை நீங்களும் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் ஆகவே எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்பாக உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது அதன் அடிப்படையில் நாங்கள் பதினைந்தாம் தேதி வழக்கு தாக்கல் செய்திருந்தோம் ஆனால் எங்களுக்கு உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன அதே தேர்தல் திணைக்கலாம் நீதிமன்றத்திலே வந்து நாங்கள் காலதாமதமாக வந்திருக்கிறோம் தாங்கள் வாக்குச்சீட்டுகளை அடித்து விட்டோம் என்றெல்லாம் சொல்லி எங்களுடைய வேட்புமனுக்களை எங்களுடைய ஏற்குமாறு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்யுமாறு ஒற்றை காலையிலேயே நின்றார்கள் அதனாலே பண விரயம் ஏற்படும் என்றும் மற்ற காலிலே நின்றார்கள் அதன் அடிப்படையில் எங்களுடைய வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன எங்களுக்கு வழக்கை தாக்கல் செய்யுமாறு சொல்லியிருக்காவிட்டால் எங்களுக்கான பணவிரயங்களை தவிர்த்திருக்கலாம் ஆனால் எங்களை வழக்கு தாக்கல் செய்யும் என்று இதே தேர்தல் ஆணையத்திலே தான் எங்களுக்கு வழிகாட்டல் வழங்கப்பட்டது ஆனால் பின்னர் எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன இப்போ இலங்கையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதற்காக சொல்லப்பட்ட காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட எங்களை விட பெரும்பாலான கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன ஆனால் அதே காரணத்துக்காக நாங்கள் வெளியில் நிற்கிறோம் ஆகவே இது சதியா விதியா என்பதுக்கப்பாலே தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் மிகவும் பலம் பெருந்திய ஒரு தரப்பாக இருக்கிறோம் கடந்த காலத்திலே சிறப்பான ஆட்சியை செய்த ஒரு தரப்பாக இருக்கிறோம் இன்று எந்த ஒரு தரப்புக்கும் சவால் விடக்கூடிய ஒரே ஒரு தரப்பாக நாங்கள் இது மாநகர சபையை பொறுத்த மட்டிலே இருந்திருக்கிறோம் இருக்கிறோம் இந்த நிலையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து அரசு தமிழ் மக்களை அடக்கமாக ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்க பார்க்கறது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது ஜனநாயகம் இந்த நாட்டிலே இல்லாமல் போக என்பது அதற்கான ஒரு ஆரம்ப கட்ட மணியோசையாக தான் நான் இதை பார்க்கின்றேன் ஜேவிபி போன்ற இடதுசாரிகள் ஆட்சி செய்கின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள் மார்க்சிசம் லெனினிசம் என்று சொல்லுகின்ற நாடுகளை பாருங்கள் ஜெ சீனாவாக இருக்கட்டும் அல்லது ரஷ்யாவாக இருக்கட்டும் அல்லது கியூபாவாக இருக்கட்டும் அங்கு ஜனநாயகமே கிடையாது ஜனநாயகத்தினுடைய வாசனையை நீங்கள் அங்கே நுகர முடியாது அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கும் ஒரு தான் தொடர்ச்சியாக இருக்கிறது நீங்கள் பாருங்கள் புடின் எவ்வளவு காலமாக அங்கே இருக்கிறது சீனாவிலே நீங்கள் வேறொரு கட்சியுடைய பேரை சொல்லுங்கள் வாக்கு இருக்க முடியாது கியூபா அதே போல் அதே மாதிரியான ஒரு நிலைமைக்குள் இலங்கை தீவை கொண்டு வருவதற்கான நகர்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையிலே ஜனநாயக ரீதியாக தாக்கல் செய்யப்பட்ட நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை நிராகரித்து இருநூறு முந்நூறு நானூறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்க செய்யப்படுவதென்பது நீங்கள் யோசியுங்கள் இதுக்கு முன்னால் வரலாற்றிலே இலங்கை தீவிலே நடக்காத ஒரு விடையாது ஆனால் இந்த தேர்தலில் நடந்திருக்கு இதான் இந்த சிஸ்டம் சேஞ்ச் நாங்கள் முறைமையை மாற்றுவோம் சிஸ்டத்தை மாற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் மாற்றின முதலாவது விட ஊழலை மாற்றேயில்லை கிளீன்ஸ்லாங்க இதுதான் ஊழலை இல்லை ஜனநாயகத்தை புதகுழியில் தோண்டி போட்டது தான் முதலாவதாக அவர் செய்த விஷயம் சரி இது ஒரு மிக மோசமான மாற்று இந்த ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட சாவுமணி இது எதிர்வருங்காலங்களிலே பாராளுமன்றத்திலே அதி அதிகமான நூற்றி ஒன்பது ஆசனங்களை வைத்திருக்கின்ற ஜேவிபி சட்டங்களையும் மாற்றும் இது முதலாவது டெஸ்டிங் பாயிண்ட் சட்டங்களையும் மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்து அல்லது ஜனநாயகத்தை புதை தோண்டி புதைக்கின்ற வழியிலே அவர்கள் இந்த நாட்டை நகர்த்த போகிறார்கள் இதை நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன் வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு நான் உரிமையோடு கோருகின்ற அதே நேரம் இலங்கை தீவிலே வாழுகின்ற அனைத்து மக்களிடமும் நான் ஜனநாயகத்தை நேசிக்கின்ற அனைத்து மக்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்ற வேண்டுகோள் என்ன என்றால் நீங்கள் ஜனநாயகத்தை இந்த நாட்டிலே பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஜேவிபிஐ இந்த என்பிபி என்று சொல்லுகின்ற அந்த ஜேவிபிஐ இந்த இருந்து இந்த தேர்தலிலே அகற்ற வேண்டும் தோற்கடிக்க வேண்டும் அவர்களை நாங்கள் தொடர்ந்தும் ஆதரிப்போமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் புதைகுழி தோண்டி புதைக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது ஆகவே தமிழ் மக்களிடம் நான் உரிமையாக கூறுகிறேன் இந்த மண்ணிலே ஜேவிபிஐ நீங்கள் காலூன்ற அனுமதிக்க கூடாது இந்த தேர்தலிலே இவர்கள் நேர்மையானவர்களும் அல்ல இவர்கள் ஏன் நேர்மையானவர்கள் அல்ல என்று நான் சொல்லுகின்றேன் என்றால் அண்மையிலே அனுரகுமார நாயக்கர் எந்த ஒரு ஆட்சியாளரும் இதற்கு முன்னர் செய்திடாத ஒரு வேலை நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்துக்கு காசு தரமாட்டோம் மாட்டோம் என்கின்ற அச்சுறுத்தலை அவர் செய்திருக்கிறார் இதற்கு முன்னர் மிக கொடூரமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது விமர்சிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது அருள்விக்ரமசிங்கவோ அல்லது வேறு ஆட்சியாளர்கள் கூட இவ்வாறான ஒரு அச்சுறுத்தலை விட்டதில்லை அவர்கள் கூட இந்த ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்ததில்லை ஆனால் இந்த அனுரகுமாரர் திசாநாயக்காவினுடைய ஆட்சி பீடம் இன்று ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்திருக்கிறது அச்சுறுத்தல்களை விடுக்கிறது தொடர்ச்சியான மாற்றம் நீங்கள் யோசிச்சு பாருங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று வீதிகளை திறந்து விட்டார்கள் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வீதி தடைகளை திறந்து விட்டார்கள் தேர்தல் முடிந்த மறுநாள் திருப்பி மந்த வீதி தடைகள் வந்திருக்கிறது இன்று அவர்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றி இன்று ஆறு மாதங்களுக்கு மேல் கடந்து விட்டது ஆனால் இதுவரை பலாலி வீதியை திறந்து விடவில்லை ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்தவொன்று பலாலி வீதி இப்போ திறந்துருக்கு பலாலி வீதி திறந்ததுனால ஆனால் இதுக்கு நீங்கள் மூடவும் கூடாது தேர்தல் முடிஞ்சவனே கூடாது அடுத்தது நீங்கள் தேர்தலுக்காக அனுமதி திறந்து விட வேண்டிய தேவை இல்லை நீங்கள் வந்து ஆறு மாதம் ஏன் இந்த காலப்பகுதியில் திறந்தவரை இல்லை பதினஞ்சு வருஷம் சுத்தம் முடிஞ்சு அன்றை சனத் நடு ரோட்டில் சிரிக்கிறார் மைதானத்தை பார்த்துக்கொண்டு ஏன் தேர்தல் வந்திருக்கு மக்களை ஏமாற்ற உடம்பா சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வர போகிறார் அதுக்கு தான் ஜெயசூரியா வந்து நிற்கிறார் வந்துட்டு ரோட்டில் வந்துட்டு படம் விட்டு கிடக்கு இது மக்களை மிக மோசமாக ஏமாத்துகின்ற கேவலமான உத்தி இன்றைக்கு நீங்கள் பேருக்கும் யாழ்ப்பாணத்தை எடுத்து பாருங்க எத்தனை வேறு கட்சிகளில் போட்டியிட்ட எத்தனை பேர் இன்றைக்கு என்பிபிண்ட வேட்பாளர்களாக இருக்கிறான் கடந்த தேர்தலில் மொட்டில்ண்டாக்கிற எத்தனை பேர் அல்லது மொட்டில்ண்டாக்கின்ற சகோதரங்கள் மனித மேலே எத்தனை பேர் நிற்கிறோம் வேறு கட்சிகளில் நின்ற வேட்பாளர்கள் எத்தனை பேர் நிற்கிறான் இந்த என்பிபியில் அப்போ இவர்களெல்லாம் தூய்மைவாதிகளா ஊழலற்றவர்களா இல்லையே நேற்றே நாளிலே துணுக்காய் பிரதேசத்திலே என்பியுடைய நடப்பாண்டிலே இருக்கிற என்னுடைய மதிப்புக்குரிய பிரதமர் அவர்கள் சென்று ஒரு பெரிய பெரும் பரப்புரையை மாபெரும் பரப்புரையை வந்து அங்கே இறங்கி இருந்தார்கள் அந்த அந்த பரப்புரையிலே கூறியிருக்கிறார்கள் சொல்லி சொன்னால் இந்த லோக்கல் எலெக்ஷன் இப்போ உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் நாங்கள் கட்டாயம் பிடி அதாவது பயங்கரவாத தலைச்சட்டத்தை இந்த முற்று முழுதாக நீக்குவோம் என்று ஒரு ஒரு இது ஒரு பெரும் நிலைமை ஒரு தேர்தல் பிரச்சாரமா அல்லது ஒரு மக்களை வேறு இடம் திசை பிரச்சாரமா இது தேர்தல் புஷ்வானம் அவ்வளவு தேர்தல் முடிய அந்த புஷ்வானம் காத்துல போயிடு அடுத்த தேர்தலுக்கு வருவார் நாங்கள் அந்த எல்லாம் மாற்ற புறம் வாங்கணும் இன்றைக்கு நீங்கள் கிட்டு பூங்கா நடந்த உதகையில் ஒரு சொன்னதுக்கும் ஜனாதிபதி தேர்தலில் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது நீங்கள் அந்த ஆறு வித்தியாசத்தை கண்டுபிடிங்கன்னு சொன்ன வரைக்கும் நீங்கள் பாவம் நீங்கள் இதை தண்டோணும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயம் ஜனாதிபதியாக பாராளுமன்றத்தில் ரெண்டில் மூன்று பெரும்பான்மையை வச்சுக்கொண்டு மன்ற தேர்தலில் வந்து அதே பிரச்சாரம் செய்யலை நீங்கள் இந்த கலாடி தொட்டால் போய் பாருங்க அது ராணுவ மாமையே இடக்கிட்டு தான் காணிக்கலாம் தோட்டம் தான் நடக்குது அதெல்லாம் நீங்க படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வெட்டு கண்ணால பார்த்தீங்கன்னா அதுல வெறும் பற்றைகளும் தோட்டங்களும் தான் இருக்குது இதுதான் உயர் பாதுகாப்பு விலையம் இதுக்கு தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அங்கே பறிக்கப்பட்டிருக்கு ஏன் இந்த நிலங்களை விடக்கூடாது விடுதலை புலிகள் இல்லை விடுதலை போராட்டம் முடிவடைந்து பதினஞ்சு ஆண்டுகள் பதினாறு ஆண்டுகள் வந்துட்டு முனிவாய்க்கால் நடந்த மே பத்தொன்பதோட பதினாறு வருஷம் முடிய போகுது ஆனால் நீங்களும் உண்டைக்கும் பூச்சாண்டியை காட்டிக்கொண்டு ஆயிரம் ஏக்கர் நிலங்களை நீங்கள் கையகப்படுத்தி வச்சிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜனாதிபதியாக வந்து ஆறு மாதத்தில் இனிதை விட முடியாது ஏன் விட்டிருக்கக்கூடாது கூடாது இன்றைக்கு தேர்தலுக்காக ஏன் செய்கிறீர்கள் ஏன் நாளைக்கு மூட மாட்டீங்கிறதுக்காக என்ன உத்தரவாதம் எதுவுமே இல்லை ஆகவே பயங்கரவாத தடை சட்டத்தை ஒரு நாள் ஒரு நொடியில் பாராளுமன்றத்தில் ஒரு சிறிய பிரேரணை மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்திருக்கலாம் ஜேவிபியை அழிப்பதற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது அந்த சட்டத்தை நீக்குவேன் என்று தான் ஜேவிபி இதுவரை காலமும் பிரச்சாரம் செய்தது ஆனால் ஜேவிபி ஆட்சியில் அடிக்குது ஆனால் ஜேவிபி தான் யாரும் இல்லை விடுதலை போராட்டமும் இல்லை விடுதலை புலிகளும் இல்லை ஜேவிபி ஆட்சிபுரத்தில் இருக்குது அப்போ யாருக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் மக்களை அச்சுறுத்துவதற்கு மட்டும்தான் பயங்கரவாத தடை சட்டம் அவள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவான் நீக்குவேன்ட்டு சொல்லி தமிழ் மக்களை மாத்திர நடவடிக்கையில் இந்த அரசாங்கம் ஆட்சியாளர்கள் நிறுத்தப்படும் இந்த நடந்து முடிந்த நேற்றைய நடந்து முடிந்த அந்த வழக்கு தாக்குதலிலே கௌரவ மணிவண்ணன் அவர்களுடைய வழக்குகளும் நிராகரிக்கப்பட்டன அதே போல் மற்றும் ஏனைய கட்சிகளுடைய சேர்ச்சை கட்சிகளுடைய கட்சிகளுடைய மனுக்களும் நிராகரிக்கப்பட்டன இது பெருமெனவே அஹ் பெரும் ஆளுங்கட்சிகளுடைய திட்டமிட்டப்பட்ட சதிகளா அல்லது அஹ் இதை இந்த இலங்கை எதை நோக்கி கொண்டிருக்கிறது அல்ல இந்த நீதி நீதியானது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தற்போது இல்லை நான் நான் அதிகேன் மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஒரு சட்டம் நாங்கள் பல்கலைக்கழகத்திலே சட்டமானவர்களாக உள்வாங்கப்பட்டுகின்ற முதலாவது வருடத்திலே எங்களுக்கு படிப்பிக்கின்ற விடயம் சட்டத்தின் மூலங்கள் சட்டங்கள் இங்கே தோற்றம் பெறுகிறது என்று ஒன்று பாராளுமன்றத்தில் இயற்றப்படுது ரெண்டாவது நீதிமன்றத்தில் சொல்லுகிற சட்டம் தீர்ப்பு தான் சட்டம் நீதிமன்றம் அண்டா என்ன மேன்முறையீட்டு நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொல்லுகிற தீர்ப்பு தான் சட்டம் அப்போ இந்த வ விடயத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இருக்குது அந்த சட் தீர்ப்பு பிழையண்ட அவர் மேன்முறையீடு செய்திருக்க வரும் ஆனால் செய்ய இல்லை தேர்தல் ஆணையம் மேன்முறையீடு செய்ய இல்லை இடைப்பரம்போ இலங்கையில் நானூறு அஞ்சூறு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது அதில் ஒற்றை காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட ஒரு தொகுதி வேட்புமனுக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு ஒரு தொகுதி வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இல்லை இது என்ன நீதி இது என்ன சட்டத்தின் ஆட்சி இது ஒரு கேவலம் இது ஜனநாயகத்துக்கான புத ஜனநாயகத்தை புத குளி தோண்டி புதைத்த அவலம் இன்றைக்கு அந்த தீர்ப்பு ஒரு வழக்கில் வழங்கப்பட்டிருந்த அந்த தீர்ப்பை பின்பற்றி முழு வேட்புமனுகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இல்லை இது ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட சாகுமணி இதுக்கு பின்புலத்தில் திட்டத்தளிவாக ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே ஜனநாயகத்தை இந்த நாட்டிலிருந்து வேடறுக்கின்ற முயற்சியினுடைய ஆரம்ப புள்ளிதான் இந்த வேட்புமனுக்களுடைய நிராகரிப்பு நாளை சட்டங்கள் மாறும் சட்டங்கள் மாற்றப்படும் ஜனநாயகம் இந்த நாட்டிலிருந்து இருந்து அளிக்கப்படும் உளவு தெரியும் நடப்பாண்டிலே ஆட்சி பிறந்த ஆளுங்கட்சியினர் பெருமெனவே யாழ் மாவட்டத்தினுடைய மாநில தேர்தலை கருத்திலே கொண்டு சில நடவடிக்கைகளை செய்து கொண்டு நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி சொல்லுவோம் இப்ப நடந்து இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்ற குருவான அர்ஜுரா ராமனுடைய குழு சுயேட்சை குழுவையும் கௌரவ அர்ஜுனா மணிவனருடைய இந்த கட்சியையும் தான் அவர்கள் பாரிய இலக்க வைத்து நகர்கிறார்கள் ரெண்டு ஒரு எண்ணப்பாடுகளும் தோன்றுதல்களும் இருந்து கொண்டிருக்கிறன அந்த வகையிலே இந்த ரெண்டு கட்சிகளையும் பார்த்து இந்த ஆலந்தரு ஆலந்தருப்புகளும் அல்லது இந்த ஆலந்தருப்புகளோடு கூட்டணி சேர்ந்திருக்கிற வெள்ளவட்டி கோஸ்ட்டுகளும் பயப்படுகிறதுனா அது எதற்காக இப்படியான திட்டமிடப்பட்டு பழிவாங்கப்படுகிறார் இல்லை என்னை பொறுத்த மட்டும் இல்லை எங்களுடைய தரப்பு மாநகர சபையிலே மிக சவாலான தரப்பு மற்ற கட்சிகளை பற்றி நான் தெரியாது ஆனால் உங்களை எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மிக சிறப்பான ஆட்சியை யாழ்நாட்டத்தில் கொடுத்துருந்தோம் இன்றும் மக்கள் இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாதா வராதா என்ற இயக்கத்தில் இருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம் அதில் பலரும் சொல்லியிருக்கிறார் ஆகவே நாங்கள் இந்த இந்த தேர்தலில் மிக சவாலான தரப்பாக யாழ்ப்பாணம் மாநகர சபையை பொறுத்த மட்டிலே இருக்கப் போகின்றோம் இந்த தடை அகற்றப்பட வேண்டும் என்பதில் பலருக்கும் தேவை இருந்தது அதை கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு இருக்கிறது அதிலே விசேஷமாக என்பிபிக்கு இருக்கிறது ஆகவே நாங்கள் விதியாலேயோ சதியாலேயோ என்று வழியிலே அகற்றப்பட்டிருக்கிறோம் அதுதான் நான் சொல்ல ஊடகங்களிலே கொண்டிருக்கிறது ஆளுநரப்புடன் எங்களுடைய தமிழ் கட்சிகளும் பல சேர்ந்து போட்டியிடுவதாக முன்னேற்ற அதை பற்றி எனக்கு தெரியாது ஆனால் ஆளுந்தரப்பிலே இங்கே இருந்த பல வேட்பாளர்கள் தாவி குறித்து அங்கே போய் நிற்கிறார்கள் அது அதை வெட்டுக்கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது கடந்த தேர்தலில் எங்களுடைய கட்சியுடைய வேட்பாளர்களாக இருந்த பலர் என்று ஆளுங்கட்சியுடைய வேட்பாளர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் வலை வீசி பறைக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை நாங்கள் மறக்க முடியாது ஆனால் என்னை பொறுத்த இந்த தேர்தல் களத்திலிருந்து என்பிபி தோற்கடிக்கப்பட்டு அனுப்பப்பட வேண்டும் அதிலே மாற்று கருத்துக்கிடம் இல்லை ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடுகின்ற சபைகளிலே தமிழ் மக்களுடைய ஆதரவை தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடாத இடங்களிலே தமிழ் மக்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு தரப்புக்கு தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் குறிப்பாக யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையிலே நாங்கள் ஏதேனும் தமிழ் தேசிய தரப்புகளோடு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு குறிப்பாக ஆதரவை வழங்க முடியுமா என்பது தொடர்பிலே நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கோம் அதை நாங்களும் தெரிவிக்க இருக்கிறோம் இந்த வடமாகாண சபை இந்த இதில் நிராகரிக்கப்பட்ட பின் நீங்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற கட்சிகளோடு அப்படி இணைந்து செயற்படு செய்யறதுக்குரிய ஏதாவது இருக்கா பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன அது மட்டுமல்ல ஜனாதிபதி எலெக்ஷன் போதும் எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறோம் என்று இருக்குது அரசியல் அதான் நான் சொன்னேன் இது வளமையான தேர்தல் புஷ்வானங்கள் அல்லது ஏமாற்று வித்தைகள் இந்த ஏமாற்று வித்தைகள் கூடாக மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைகள் தான் ஆக இந்த அரசியல் சித்து விளையாட்டுக்களை தமிழ் மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய

அந்த அப்பாதி தமிழ் மக்கள் யாரிடம் சென்று முறையிடுவார்கள் ஆனால் இப்படி ஒரு கேள்வியோடு இருக்கிறது அந்த தைடி சம்பந்தமாக ஆரம்பத்தில் இருந்து முடி இந்த நாள் வரைக்கும் சைக்கிள் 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 கட்சியினர் தான் கயந்தரமார் மனுமலம் அவருடைய கட்சியினர் தான் அதை நின்று தனியாக தனியாக நின்று அந்த அதை அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறார்கள் ஏன் மற்ற கட்சிகள் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றதான மக்களுடைய பார்வைக்கு ம தமிழ் கட்சிகளுக்குள்ளே பிளவுகள் இருக்கிறதா அல்லது உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு இதை காட்டுகிறதா என்பதை தோற்கடிக்கிறது தமிழ் கட்சிகளுக்குள் பிளவுகள் இருப்பது உங்கள் எல்லோருக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது அது ஒரு என்ன இரகசியமான ஒரு விடயமல்ல தமிழ் கட்சிகளுக்கு இடையில் முரண்பாடு இருக்கிறது ஆனால் தமிழ் மக்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோரும் ஒற்றுமையாக அதை எதிர்த்து இருக்கின்றன அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது இந்த புத்தகாரை காட்டியது சரி என்று எந்த தமிழ் கட்சியும் சொல்லவில்லை ஆகவே இந்த விகாரை விடயத்திலே தமிழ் கட்சிகள் எல்லாமே ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றோம் இருக்கின்றன அதே மாற்ற கருத்து கிடையாது எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற கட்சிகள் ஒராக அந்த கையிடத்தில் இருப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம் இல்லை நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொடுங்க பருவ காலத்தில் போராட வேண்டிய ஒரு விடயம் பருவத்துக்கு போராடுறது பருவத்துக்கு யாருக்கு தெரியும் உங்களுக்கு இது பருவத்துக்கு போராடுற ஒரு விஷயம் இல்லை பருவத்துக்கும் போய் நிற்க வேண்டிய விஷயம் அல்ல இதுக்கான ஒரு ஒற்றுமையான ஒரு களம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் ஒரு ஒரு ஒருமித்த வடிவத்திலே அனைத்து தரப்புகளும் ஒன்றாக இந்த போராட்ட களத்தை முன்னெடுக்க வேண்டும் இதை அரசியலாக பயன்படுத்துவதால் தான் அந்த ஒற்றுமைகள் நாங்கள் பருவத்துக்கு போக வேண்டும் ஒவ்வொரு பருவத்துக்கும் என்ன பிரச்சினை பருவத்துக்கு போராடுற விஷயம் அல்ல இது இது எல்லா தரப்பும் ஒன்றிணைந்து ஒரு பொது கொள்கை நிலைப்பாட்டை முன்னெடுத்து ஒன்றாக போராட வேண்டிய ஒரு விடயம் அதில் போய் நின்று கொண்டு அடிவர்றதோ அல்ல நான் சொல்றதை தான் மற்ற கட்சிகள் கேட்கணும் என்று சொல்வது தான் எங்களுக்குள்ள வர பிரச்சனை ஆனால் ஆனால் அந்த இடத்தில் நிற்க வேண்டுமானால் அவர்கள் அதை என்ன செய்ய வேண்டும் அவர்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து நாங்கள் இவ்வாறான அடக்குமுறை என்பது கையிட்டுக்கு மட்டுமல்ல இலங்கையினுடைய வடக்கு கிழக்கில் எத்தனையோ இடங்களிலே பௌத்த விகாரங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன இத்தனையோ இடங்களில் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் முல்லத்தீவிலே போராடி இருக்கிறோம் குருந்தூர் மலையிலே போராடி இருக்கிறோம் நீரோவிப்பட்டியிலே போராடி இருக்கிறோம் கிண்ணியாவிலே நடக்கிறது போராட்டம் இத்தனையோ இடங்களில் போராட்டம் நடக்கிறது அவை இவை எல்லாத்துக்குமான ஒருமித்த குரலாக தமிழ் தரப்பு ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அதுதான் காலத்து கட்டாயம் நாங்கள் எங்களுடைய அரசியல் கோட்பாடுகள் அல்லது கட்சியினுடைய சுயநலங்கள் அல்லது கட்சியினுடைய இருப்பு என்ற விடயங்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக அழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்காக நாங்கள் ஒரு ஒருமித்த தளத்திலே எல்லா கட்சிகளும் எல்லா சிவில் சமூகங்களும் ஒன்றிணைந்து பொதுவான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் இதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருந்தது அந்த முயற்சியை நாங்கள் நினைவேந்தலிலே நாங்கள் ஆரம்பித்தோம் நல்லூரிலே நடக்கக்கூடிய தியாகி திலிபனனுடைய நினைவேந்தல் நிகழ்வை ஒருமித்த தரப்பாக நடத்த வேண்டும் என்ற முயற்சியை யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வராக நான் இருந்த காலத்திலும் முதல்வராக இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மாநகர சபையினுடைய ஆளுகைக்குள் இருந்த திலீபன் அண்ணாவினுடைய தூபி தூவி அமைந்திருந்த காரணத்தினாலும் அந்த முயற்சியை அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து அனைத்து த பொது அமைப்புகளையும் ஒன்றிணைத்து இந்த சைக்கிள் கட்சிக்கு நாங்கள் கடிதத்தை கொண்டே கொடுத்தோம் இந்த போரா இந்த முயற்சிக்கு வாருங்கள் ஆனால் அதை கட்சி நலன்களுக்காக சிதைத்தார்கள் அது நினைவேந்தலாக இருக்கலாம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருக்கலாம் அண்ணா அவருடைய நினைவேந்தலாக இருக்கலாம் அன்னை அன்னைபூத நினைவேந்தலாக இருக்கலாம் அல்லது தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகளுக்கான போராட்டங்களாக இருக்கலாம் விகார கற்றதாக இருக்கலாம் நிலம் பிடிக்கிறதா இருக்கலாம் எங்களுடைய கடலை பிடிக்கிறதா இருக்கலாம் இன்வாறான விடயங்களுக்காக நாங்கள் கட்சி நலன்களை மறந்து பொது தளத்திலே ஒன்றுணைய வேண்டும் அதற்கான முயற்சிகளை நாங்கள் பலதரவை எடுத்திருக்கிறோம் ஆனால் அந்த முயற்சிகள் குழம்பி இருக்கின்றன அதுதான் துரதிருஷ்டம் நீங்கள் சொன்னவர்களாலேயே குழப்பப்பட்டிருக்கிறது நான் அங்கு இருக்க இருந்த பொழுதும் குழப்பினார்கள் நான் அதுக்கு எதிராக உள்ள உள்ளகமாக போராடியிருந்தேன் நாங்கள் சைக்கிள் கட்சிக்குள் இருக்கின்ற பொழுது அவர்கள் இவ்வாறான குழப்ப நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொழுது நான் அதுக்கு எதிராக போராடியிருந்தேன் அவை நான் கேட்பதெல்லாம் எல்லா தரப்புகளும் அது கட்சிகளாக இருக்கலாம் புது அமைப்புகளாக இருக்கலாம் எல்லா தரப்புகளும் ஒரு புள்ளியிலே இந்த விடயங்களுக்காக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் அந்த ஒருங்கிணைந்த போராட்டமாக எல்லாத்தையும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் அந்த போராட்டம் பருவத்துக்கு தான் போராடுவதல்ல எங்களுடைய தேவைக்காக அனைத்து வழிகளிலும் நாங்கள் போராட வேண்டும் அனைத்து சாத்தியமான பாதைகளையும் நாங்கள் திறந்து அதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் வகுத்து மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து தற்போது ஜனாதிபதியாக இருக்கிற எங்களுடைய அதிமேதகு அவர்கள் தமிழ் மக்களுக்கு ஒருதளபட்சமான சில நியாய நியாயத்தையும் மீதியை வழங்கி வருகிறார் அல்லது தமிழ் மக்களை ஓரம் கட்டுகிறார்கள் என்ற ஒரு ஒரு வாதம் ஒன்று போய்கொண்டிருக்காது என்ன மாதிரி என்று சொன்னால் காலப்போக்கில் நடந்த காலப்பாண்டிலேயே மிருசிவில் கொலை வழக்கம் என்று நீங்கள் இறந்திருப்பீர்கள் அந்த ஒரு ராணுவ சிப்பாய் என்று நான் நினைக்கிறேன் ராணுவ உமாறு என்று நினைக்கிறேன் மிருசிவில் கொலை வழக்கில் ஈடுபட்டவருக்கு இந்த இந்த நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கம் பொதுமன்னிப்பு வழங்கி இருக்கிறது ஆனால் காலகாலமாக வழக்கே வராமல் எங்களுடைய அரசியல் அரசியல் கைதிகள் என்ற போர்வையில் காலம் இல்லாமல் அதாவது வெறையறை இல்லாமல் தடுத்து வைத்தப்படுகிறார் ஏன் அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு வழங்கப்படாமல் இருக்கிறது தமிழ் மக்கள் ஓரங்கட்டப்படுகிறார்களா நிச்சயமாக அது மாற்று இல்லை இந்த ஆட்சி வந்தாலும் உங்களுக்கு தெரியும் இன்று என்பிபி என்ற முகமூடியை போட்டுக்கொண்டிருந்த ஜேவிபியினுடைய கடந்த காலம் உங்களுக்கு தெரியும் மிக மோசமான இனவாதிகள் தமிழ் மக்களுக்கு சுனாமி கட்டமைப்பை விடுதலை புலிகளுக்கு வழங்குகிறார்கள் என்ற காரணத்துக்காக தன்னுடைய அமைச்சு பதவியை ராஜினாமா செய்தவர் தான் இந்த அனுரகுமாரதி திசா நாயக்கர் வடக்கு கிழக்கை பிரித்தவர்களால் இந்த ஜேவிபியினர் ஆகவே அவர்கள் ஒரு காலமும் அவர்களுடைய உண்மையான முகம் ஒரு காலமும் தமிழ் மக்களுக்கு சார்பாக இருந்தது கிடையாது இன்று வாக்குவட்டைகளுக்காக தங்களை மாற்றி இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் மிக மோசமான இன இனவாதிகளாக பார்க்கப்பட்டவர்கள் இந்த ஜேவிபியினர் அவர்களுக்கு நிகரான இனவாதிகளாக வேறு வரையும் தமிழ் மக்கள் பார்த்ததில்லை உங்களுக்கு தெரியும் யுத்தம் நடந்த காலத்தில் அந்த காலத்திலே விமல் வீரவன்சனுடைய பேச்சுக்களாக இருக்கலாம் தில்வின் சில்லாவுடைய பேச்சுக்களாக இருக்கலாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எவ்வளவு மோசமான இனவாதம் ஆனால் இன்று அவர்கள் தங்களை உருமாற்றி தாங்கள் ஜேபிபி அல்ல என்பிபி என்று மக்களுக்கு ஒரு போலியான முகத்தை காட்டி வந்தாலும் அவர்களுடைய உண்மையான குணத்தில் எந்த மாற்றத்தையும் இதுவரை காண்பிக்கவில்லை இதுவரை அரசியல் காரிதிகளை விடுவித்திருக்கலாம் நிலங்களை விடுவித்திருக்கலாம் தேர்தலுக்கு விடுவிக்கின்ற பாதைகளை உண்மையிலேயே விடுவித்திருக்கலாம் திறந்து விட்டிருக்கலாம் எத்தனையோ எத்தனையோ எங்களை செய்திருக்கலாம் இந்த ஆறு மாதம் என்றது அவர்கள் சொற்பகாலம் காலம் பத்து மாதம் சொல்றது கிடையாது ஆறு மாதம் மிக மிக தாராளமாக காணும் பயங்கரவாத திட்ட சட்டத்தை நீக்கிறது ஆறு மாதம் மிக மிக தாராளமாக காணும் இந்த பாதைகளை திறந்து விடுறதுக்கு சும்மா அடைச்சி வச்சிருக்கிற காடு பற்றி போயிருக்கிற நிலங்களை தமிழ் மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஆறு மாதம் தேவையில்லை இல்லை ஒன்றுமே தேவையில்லை இன்றைக்கி என்ன விடுதலை புலிகள் ஆக்சி இருக்கணும் ஆயுதம் கூட இருக்கணுமா அல்லது வச்சு அடிக்கிறதுக்கு இருக்கணுமா இல்லை கரும்புலிகள் மாதிரி முந்தி போய் படிக்கிறதுக்கு இருக்கணுமா இல்லையே அப்போ ஏன் நாங்கள் திறந்து விடல தற்போது தமிழ்டைய கலாச்சாரத்துக்களை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அளிக்கிறதா என்ற ஒரு கேள்வி தமிழ் மக்களுடைய மனதிலே தோன்றுகின்றது அந்த வகையிலே நேற்று முன்தினம் கொடியாமத்திலே நடந்த இரு கொலைகள் திட்டம் இது திட்டமிடப்பட்டு இந்த கொலைகள் நடந்த இதாக நீங்களும் பாஜக பல வகையான ஊடகங்களிலே இது சம்பந்தமான நிகழ்ச்சிகள் வலம் வந்து கொண்டிருக்கிறது அந்த வகையிலே இதுவரைக்கும் இந்த நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கம் காவல்துறை ஊடாக எந்த ஒரு நடவடிக்கைகளை இதுவரைக்கும் மேற்கொள்ளவில்லை நேற்றைய நாளிலுமே அது அது நான் நினைக்கிறேன் கௌரவ மன்றுக்கு வரப்பட்டிருக்க நினைக்கிறேன் திருப்பி அவர்களுக்கு பணம் வழங்கப்பட்டிருக்கிறதாக ஒரு ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு நியூஸ் ஒன்று செய்தி வந்து பதவி கொண்டிருக்கிறது இந்த அது அதையோடு இந்த தமிழருடைய கலாச்சாரத்தை ஒழிக்க என்பதற்காக தமிழ் பேசும் காவல்துறையினரே இதற்கு உடந்தையாக இருக்கிறவர்களாக மக்கள் தெரிவிக்கிறார் இல்லை அது ஒவ்வொரு சம்பவம் சம்பவமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் ஆனால் இவ்வாறான சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது அதில் மாற்று கருத்துக்கிடம் கிடையாது ஆனால் நாங்கள் ஒவ்வொரு தனித்து தனித்த சம்பவங்களை நாங்கள் என்னுடைய அரசியல் மயப்படுத்தி பார்க்க முடியுமா இல்லையா என்பது தொடர்பில் எனக்கு தெரிய சொல்ல முடியாது ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒட்டுமொத்தமாக ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது அதை இந்த ஆட்சியாளர்கள் செய்ய தவறுகிறார்கள் என்பது வெளிப்படையான உண்மை உங்களுக்கு தெரியும் ஜேவிபி ஆட்சி படம் இருந்தால் பிறகு தென்னிலங்கிலே நடந்த ஏராளமான கொலைகளை உங்களுக்கு தெரியும் மாறி மாறி சுடுபட்டு கொலை செய்யப்பட்டார்கள் அதன் அதே போன்று தான் இங்கும் நடக்கிறது ஆகவே இந்த சம்பவங்களுடைய பின்னணி எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி எனக்கு கூறுவதற்கு இப்பொழுது முடியாது ஆனால் இவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஜேவிபிடம் இருக்கிறது ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது